நான் பாருங்கோ, வேற விட்டா இன்றைய பார்ட்டிக்கு வந்திருக்கோம். போன வருஷம் அண்ணா விட்டா நத்தருக்கு சாப்பிடணும், இந்த வருஷமும் அண்ணா விட்டு தான் நத்தருக்கு சாப்பிட்றோம். பாப்போம் சாப்பாடு எப்படி.
Happy Christmas! Happy Christmas!
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தினமாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்துமஸ் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினம். இன்றைய தினத்தை போல் இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே கழிந்து செல்ல போகிறது. எனவே இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலே இடம்பெற்ற நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அந்த வகையில் இன்றைய தினம் என்னவெல்லாம் எங்கள் வீட்டிலும் எங்களது உறவினர்கள் வீடுகளிலும் இடம்பெற்றன என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய காணொலியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நல்லது உறவுகளே, யாராவது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ற காணொலியை பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுப்பாங்கோ. அப்பதான் நான் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நல்லது உறவுகளே, புலர்ந்திருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் உங்கள் வாழ்விலும் எல்லோர் வாழ்விலும் நலம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்றும் எல்லா இறை ஆசிகளையும் நல்ல சுக பலன்களையும் தர வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் செல்லலாம். நல்லது உறவுகளே.
இன்றைக்கு கிறீஸ்மஸ் பார்ட்டிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் அண்டர் அண்ணா வீட்டை. இன்றைக்கு கிறீஸ்மஸ் பார்ட்டி இவரானங்கட அண்டர் அண்ணா பாருங்கோ, வேற்ற விட்டா இன்றைக்கு பார்ட்டிக்கு வந்திருக்கோம். இதான் கேமாக்கா எங்கட பாருங்கோ, கேமாக்காவை இவாட்ட விட்டான் இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து அடுக்கியாச்சு. வெந்தது வேகாது எல்லாம் இருக்கு பாருங்க. கொண்டு வந்து தட்டு ஃபுல்லாக அடுக்கி கொண்டிருக்காரு அண்ணா. இன்னும் பெருமை நினைக்கிறேன் நிறைய. பாப்போம் என்னென்ன வருதுன்னு.
Fried rice, yellow rice,
கொத்து ரொ கொத்து ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், yellow rice, வேற என்ன இருக்கு?
மாட்டிறைச்சி.
ஆக்கள் துவங்கிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு பாருங்க.
சரி, சாப்பிட போகிறோம். சாப்பிட கதைக்க கூடாதுன்னு சொல்லிங்கன்னா பாப்போம் சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லபடியாக சமைப்பார். பாப்போம். ஒவ்வொரு போன வருஷம் அண்ணா விட்டா நத்தருக்கு சாப்பிடணும், இந்த வருஷமும் அண்ணா விட்டு தான் நத்தருக்கு சாப்பிட்றோம். பாப்போம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு.
Happy Christmas! Happy Christmas!